வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. கொழுக்கட்டைக்கு மேல் மாவு எனக்கு சரியாகவே வரமாட்டேங்குது, ஹார்டாக இருக்குது, சாஃப்டாகவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே இந்த வீடியோ. கொழுக்கட்டை மேல் மாவு இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஈஸியாக கொழுக்கட்டை மேல் மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் நான்ஸ்டிக் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது ரேஷன் பச்சரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின பேக்கெட் மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது மாவை நல்லா கலக்கி கொடுத்துருங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகி வரும். பாருங்கள், மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகி வருது. கைவிடாமல் கொஞ்சம் கிளறி கொடுத்துருங்க. இந்த மாதிரி மாவு கிளறத்துக்கு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா மாவு நல்லா ஒட்டாமல் பந்து போல் வரும். மாவு நல்லா கெட்டியாகி சுருளை வருது பாருங்கள். பந்து போல் மாவு வரணும். இன்னும் கொஞ்சம் நாழி கிளறணும். மாவு நல்லா பந்து போல் வந்துருச்சு. இப்போ கையில் தொட்டு பார்த்தா கையில் ஒட்டலை பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போது கொழுக்கட்டைக்கு தேங்காய் பூரணம் ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் பொடி பண்ண வெல்லம் ஒரு கப் எடுத்திருக்கேன். கூடவே கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம வடிகட்டிக்கலாம். வெல்லத்தில் தூசு இருக்கும், அதனால் வடிகட்டிக்கலாம்.
நான் வெல்லத்தை வடிகட்டிட்டு நான் அதே வாணலை வாஷ் பண்ணி இதுலேயே அந்த வடிகட்டின வெல்லத்தை ஊற்றிக்கிறேன். வெள்ளைப்பாகு நல்லா கொதித்து கெட்டியாக்கி வரட்டும். வெள்ளைப்பாகு நல்லா திக்காயிடுச்சு. கூடவே ஒன்றரை கப் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. தேங்காய் துருவலும் வெல்லமும் நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. பூர்ணம் நல்லா சேர்ந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பூர்ணத்தை ஆற விட்டுடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை மேல் மாவை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. மாவு எல் ஒன்று போல் சேர்ந்து நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ பூரணத்தை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை மேல் மாவை ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு எடுத்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் ரவுண்டாக தட்டிக்கலாம். ஷீட்டில் நெய்யோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ கொஞ்சம் லைட்டாக தடவிக்கோங்க. இப்போ உருண்டையை வச்சு ரவுண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணியிருக்க பூர்ணத்தை சென்டரில் வச்சு அப்படியே ஷீட்டோடு எடுத்து மடிச்சிருங்க. இந்த மாதிரி ஷீட்டுக்கு பதிலாக வாழை இருந்ததுன்னா வாழையிலையே தட்டிக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஷேப் கொடுத்து கொழுக்கட்டையை பிடிச்சிக்கோங்க.
இப்போ கொழுக்கட்டை அச்சில் நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பூ மாதிரி இருக்கிற அச்சில் ஒரு பாகத்தில் இது மாதிரி தட்டின மாவை வச்சு அது மேலே பூரணத்தை வச்சு இதுக்கும் மேலே தட்டையாக தட்டின மேல் மாவை வச்சு மூடி மேலச்சை ப்ரெஸ் பண்ணி வெளியில் இருக்க மாவை எடுத்து விட்டு அச்சை ஓப்பன் பண்ணால் சூப்பரான பூ மாதிரி ஒரு கொழுக்கட்டை கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள்கிட்ட பூ வச்சு சின்ன சோமாஸ் மாதிரி பூண்டு மாதிரி இருக்கிற அச்சுலேயும் நீங்கள் பூரண கொழுக்கட்டை செய்யலாம். இதே மாதிரி எல்லா பூரண கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ரெடி பண்ண கொழுக்கட்டைகளை ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்த பிறகு இட்லி தட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நெய் அல்லது தேங்காய் தடவி கொழுக்கட்டைகளை ஒன்று மேலே ஒன்று வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பானையில் ஆவி நல்லா வெளியில் வந்ததும் சிம் பண்ணி எட்டுலேருந்து பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொழுக்கட்டை வெந்து சூப்பராக இருக்குது. நல்லா ஆற விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துருங்க. நீங்களும் இந்த மெத்தடில் விநாயகர் சதுர்த்திக்கு சாஃப்டான பூரண கொழுக்கட்டை செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.